பிரான்சில் இந்த வருடத்தின் கல்வியாண்டு தொடக்கத்திலிருந்து அனைத்து நடுநிலை பாடசாலைகளிலும் கையடக்க தொலைபேசி தடை செய்யப்படுவதாக கல்வி அமைச்சர் எலிசபெத் போன் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். பாடசாலைகளில் கையடக்க தொலைபேசிகளை தடை செய்வது குறித்து அரசாங்கம் தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதற்காக ஒரு சட்டம் இயற்றி 7 ஆண்டுகளின் பின்னர் இந்த கல்வியாண்டு தொடக்கத்தில் அனைத்து பிரெஞ்சு நடுநிலை பாடசாலைகளிலும் தடை பரவலாக அமுலுக்கு வரும். பல மாத சோதனை நடவடிக்கைகளின் பின்னர் இது முழுமையான தடையாக இருக்கும் என கல்வி அமைச்சர் எலிசபெத் போன் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு 180 நடுநிலை பாடசாலை மாணவர்கள் 50,000 பேருடன் டிஜிட்டல் இடைவேளையை சோதிக்கப்பட்டன. அவர்களுக்கான பாடசாலை நேரத்தில் தொலைபேசியை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டது. மாணவர்கள் தங்கள் சாதனங்களை ஒரு பாடசாலை நுழைவாயிலில் லாக்கர்களில் வைத்துவிட்டு பின்னர் மாலையில் அல்லது வகுப்பிற்கு வந்த பிறகு அவற்றை பெற்றுக்கொள்ள வாய்ப்பளிக்கப்பட்டது. பெறப்பட்ட முடிவிற்கமையவும் கால அட்டவணையை விரைவுபடுத்தவும் செப்டம்பரில் கல்வியாண்டு தொடக்கத்திலிருந்து பிரான்ஸ் முழுவதும் இந்த தடையை அமுல்படுத்தவும் அமைச்சர் நடவடிக்கை எடுத்தார். எனினும் மாணவர்கள் கையடக்க தொலைபேசிகளை சேமித்து வைக்கும் லாக்கர்கள் அல்லது பைகளுக்கு நிதி தேவை உள்ள நிலையில் நிதியளிப்பவர்களுடன் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கல்வி அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.